ஐம்பத்தி ஆறு பேர் பலி. இலங்கையில ஏற்பட்ட இந்த கோர சம்பவம் கேள்விப்பட்டீங்களா? இது வெறும் செய்தி இல்ல, நம்ம அண்டை நாட்டுக்கே வந்த சோதனை. இந்த நிலைமையில இந்தியா செஞ்ச உதவிதான் இப்போ உலகத்துக்கே வைரல். அடுத்த ஐம்பது வினாடில முழு உண்மையும் பாருங்க. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டிட்வா புயல் இலங்கைய புரட்டி போட்டிருக்கு. கடந்த ரெண்டு நாட்களா விடாம பெய்ந்த கனமழை பல மாவட்டங்களை மொத்தமா வெள்ளத்துல மூழ்கடிச்சிருச்சு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? வெள்ளம் மட்டும் இல்ல, பல இடங்கள்ல பயங்கரமான நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. மொத்தமா ஐம்பத்தி ஆறு பேர் வரை பலியாகி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்றாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வீடுகளை இழந்திருக்காங்க, உயிர் பிழைக்க போராடிட்டு இருக்காங்க. குறிப்பா இலங்கையில் உள்ள இருபத்தைந்து மாவட்டங்கள்ல இருபது மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அம்பாறை, மட்டக்களப்பு, நுவரெலியா, ஏன் மலையக தமிழர்கள் வசிக்கும் டீ எஸ்டேட் பகுதிகள் கூட வெள்ளக்காடா மாறிடுச்சு. இந்த புயல் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி கரையை கடக்க வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. இலங்கை அரசு உடனடியா நம்ம நாட்டை கூப்பிட்டு உதவி கேட்டாங்க. அடடா, உதவிக்கு நம்ம மத்திய அரசும் தயங்கல. மீட்பு பணிக்கு எது தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்தியாவோட பிரம்மாண்டமான ஐஎன்எஸ் விக்ராந்த் விமானம் தாங்கி போர்க்கப்பலை உடனே அனுப்பி வச்சிருக்காங்க. சூப்பரா இல்லையா? அந்த போர்க்கப்பலிலிருந்து வந்த ஹெலிகாப்டர்கள் தான் இப்போ வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு இருக்க மக்களை ஒருத்தல் விடாம மேல தூக்கி காப்பாத்திட்டு இருக்கு. இதுதான் நம்ம நட்புக்கான அடையாளம். இப்போ உலகத்துல இதைத்தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. விமானம் தாங்கி கப்பல் இப்போ மீட்பு கப்பலா மாறிடுச்சு. மனித நேயம் மட்டும் இல்லாம ஒரு நாட்டுக்கு ஆபத்துனா இன்னொரு நாடு எப்படி துணையா நிக்கணும்னு உலகத்துக்கு இந்தியா வழிகாட்டியிருக்கு. ஐஎன்எஸ் விக்ராந்த் டீம் இன்னும் பதாயிரம் பேரை காப்பாத்தும்னு நம்புவோம். நம்ம அண்டை நாடான இலங்கைக்கு இந்தியா செஞ்ச இந்த உதவி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உடனே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஐஎன்எஸ் விக்ராந்த் தான் இப்போ இலங்கையின் ஹீரோ.